எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா, ஓலா டிரைவர் நம்ம புக் பண்ணோம்னா அதிகமாக காசு கேட்குறாங்கன்னு சொல்லி இப்போ அதிகமாக கம்ப்ளைண்ட் வந்துட்டுருக்கு. இப்போ ஏன் அதிகமாக காசு கேட்குறாங்க அப்படின்னு பார்த்து நாங்களே ஒரு வண்டி இப்போ புக் பண்ணியும் பார்த்தோம். பார்த்ததுல அவங்க எக்ஸ்ட்ரா காசு வந்து ஒரு ரூ. 20லேருந்து ரூ. 50 வரைக்கும் கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இது கமிஷனோட ரேட் அவங்க கொடுத்துருக்காங்க ஓலாவில். நிறைய என்ன சொல்கிறாங்கன்னா, 30% போயிடுதுன்னு டிரைவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ யாராவது டிரைவர் பார்க்குறீங்கன்னா, உண்மையான ரீசன் என்ன, எதனால் அதிகமாக கேட்குறீங்க, உங்களோட கஷ்டங்களை இங்கே வந்து சொல்லுங்கள். எதனால் இதுவாகுது, என்ன சார்ஜஸ் எதுவாகுதுன்றதுக்கு இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வாய்ப்பு இருக்கான்றதை பாருங்கள். டிரைவர் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு இப்போ பெட்ரோல் விலை, அப்புறம் நிறைய ரோட் டேக்ஸு, வண்டி மெயின்டெனன்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதே போல் ஓலா கம்பெனியும் புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இது இல்லைன்னா வேறு ஏதாவது கவர்மெண்ட்டே ஒரு ஸ்டெப் எடுத்து ஒரு ஆப் மாதிரி கொடுத்து அந்த ஆப் மூலமாக எல்லாரையும் சேர வச்சா நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா இருக்குன்றது எல்லாரோட விருப்பமாக இருக்குது. உங்களோட கமெண்ட்ஸ் இது பண்ணுங்கள்.